அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கவந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 24/10/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க தேங்காய்ங்க, தேங்காய் தொட்டி, கொப்பரை இந்த மூணுமே வந்து விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. அது ஏலத்தில் வந்து விற்பனையாச்சுங்க. எவ்வளோ வரத்து என்ன விலைன்னு பார்க்கலாம் வாங்க. மொத்த தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா 790 காய்ங்க. தேங்காய் வந்துங்க தரத்துக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 60 ரூபா 55 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 63 ரூபா 10 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க தேங்காய் தொட்டிங்க. தேங்காய் தொட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 மூட்டை வரத்துங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக 26 ரூபா 15 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க தேங்காய் பருப்புங்க. தேங்காய் பருப்பு மொத்தம் வரத்து பார்த்தீங்கன்னா 2 மூட்டைங்க. இதில் இரண்டாம் தர பருப்புங்க தரத்துக்கும் காய்ச்சலுக்கும் ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 165 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 170 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்கள் சுற்றி இருக்க அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.